இந்த குழந்தைகளுக்குத்தான் தற்பொழுது உதவிகள் வழங்க இருக்கின்றோம்.
இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் வளர்க்கப்பட்டு இருக்கிற குழந்தைகள்.
இப்போ ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பத்தி நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாவே அலோபதி மெடிசன்ல வந்துடும். ஆனா இந்த பூவை வச்சு மருத்துவம் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சொன்னது இவங்க தான்.
சாரதா மேடம், அவங்க பையன் தீபக். அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவியை.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேக்குமா?
சத்தமாக பேசினா கேட்கும்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு?
இப்போ பொறுமையாக பேசினாலும் கேட்கும்.
அழாதீங்க, அழாதீங்க.
ஒரு மனிதனின் ஆன்மாவும் உடலும் சரீரமும் தனித்தனியாக பிரித்தெடுக்க முடியுமா? கனவு கண்டோம் இல்லையா, அந்த வாழ்க்கை நிஜமா? இல்ல இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை நிஜமா?
நம்மளால முடிந்த சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த பரம்பரை அப்படின்னு சொல்றோம்ல தமிழ்ல, அருமையான வார்த்தை. அதை நீங்க பரம்பரை அப்படின்றது தமிழ்ல மட்டும்தான் இருக்குன்றத முதல்ல நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பரம்பரை அப்படின்ற வார்த்தையும் அதற்கு அர்த்தமும் இந்த தமிழ் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கிறது. என்னன்னா, பரம்பரை என்பது 7 தலைமுறைகளின் வார்த்தை. 7 தலைமுறைகள் இருந்தால் அது பரம்பரை. அப்படி 7 தலைமுறைகள் இருக்கிற இந்த பரம்பரை இன்னும் 7.5 வருடங்களாக, 700 வருடங்களாக இருந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் அப்படின்ற இந்த 5வது வருட வாழ்த்துக்களை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்பர் 1. 2, இவங்க ஆன்மாவை பத்தி சொன்னாங்க. அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சயின்டிபிக்கல் ரிசர்ச். ஒரு மனிதனின் ஆன்மாவும் உடலும் சரீரமும் தனித்தனியாக பிரித்தெடுக்க முடியுமா? சன்னியாசிகள் எல்லாம் அதை பத்தி பேசுறாங்க. இந்த மலர் மருத்துவத்துல அந்த டீப்னஸ், ரூட்னஸ் ஆஃப் ஆன்மா can be separated and enjoyed. அதனால சரீரம் என்ஜாய்மெண்ட் கிடைக்கும்னு சொன்னாங்க. நிச்சயம் முடியும். அதை பத்தி சில சின்ன ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பத்தி ஒரே ஒரு கதை. ஒரு குரு இருந்தாரு, சிஷ்ய பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த குரு ரொம்ப புத்திசாலி. ஒரு நாள் எல்லா சிஷ்ய பிள்ளைகளையும் கூப்பிட்டு எனக்கு ஒரு சந்தேகம்னு கேட்கிறார். ஒரு குருவுக்கே என்ன சந்தேகம்னு சொல்லும் பொழுது அவர் கேட்கிறாரு, இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல நான் ஒரு பட்டர்ஃபிளையா மாறி பல தேன்களை உண்டு சந்தோஷமாக இருந்தேன். திடீர்னு வீழ்த்து கொண்ட உடனே திருப்பி இந்த ஒரு குரு ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டேன். இப்ப எனது கேள்வி ஒன்றுதான். குரு எல்லா சிஷ்யர்களும் சிரிச்சாங்க. எல்லா மனிதர்களுக்கும் கனவு வருகிறது, நினைவு வருகிறது, எழுந்துக்கிறோம், இதுல என்ன பெரிய விசேஷம்? அப்ப குரு சொன்ன ஒரு வார்த்தையை நீங்க எல்லாரும் உண்மையா புரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்கு புரியலனாலும் பெரியவங்களுக்கு புரிஞ்சுக்கணும். கனவு கண்டோம் இல்லையா, அந்த வாழ்க்கை நிஜமா? இல்ல இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை நிஜமா? இந்த கேள்விதான் குரு கேட்ட கேள்வி. இது ஒவ்வொரு மனுஷனும் உள்ளுக்குள்ள நீங்க கேட்டுங்க. ராத்திரி கனவுல எந்தெந்த உலகத்துக்கோ போறோம், என்னென்னமோ வாங்குறோம், சந்தோஷமா இருக்கோம், கஷ்டப்படுறோம். காலையில கண்ணை திறந்த உடனே இந்த உலகத்துக்கு வரமே, அப்ப நமக்கு தெரியாமல் இன்னொரு உலகத்துல நம்ம சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா? அந்த உலகம் உண்மையான உலகமா? இப்ப நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த உலகம் உண்மையான உலகமா? இதை எந்த மனிதனால் பிரித்தெடுத்து சந்தோஷமா பார்க்க முடியுமோ அவன் என்லைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மா சந்தோஷம், அதனால் சரீர சந்தோஷம், மறுபிறவி கிடைக்காத என்லைட்மெண்ட் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டையும் புரிந்து கொண்டு பக்குவமாய் பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை தான் என்லைட்மெண்ட். அது கிடைச்சிடுச்சுன்னா அடுத்த பிறவி உங்களுக்கு நிச்சயமாக இல்லை என்பது ஆணித்தரமான ஒரு வாழ்த்து. இது ஓஷாலிருந்து ஈஷா வரைக்கும் இதைத்தான் சொல்றாங்க, என்லைட்மெண்ட். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் இவங்க சொன்னாங்க, அரங்கம் நிறையவில்லை. வருத்தம், அரங்கம் நிறையவில்லை, ஆனால் எல்லார் உள்ளத்திலையும் அந்த அரங்கன் நிறைந்திருக்கிறான் என்று நான் சொல்கிறேன். இறைவன் நிச்சயமாக உங்கள் உள்ளத்தில் இருக்கிறான். அந்த அரங்கன் இருக்கும் இந்த அரங்கம் நிறைந்துதான் இருக்கும், கவலையப்படாதீங்க. மூணாவது விஷயம். நாலாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நேற்று WHO sir சொன்னார் இல்லையா, World Health Organization admitted for 4 years நம்ம ஆயுஷ் இந்திய மருத்துவத்தை அட்மிட் பண்ணி அதை உலக அளவில் ஒத்துக்கொண்டுள்ளது முதல் முறையாக. ஸோ இந்த மலர் மருத்துவமும் அவங்களோட Hyderabad, you have to contact Hyderabad for the research paper, make a institution to understand that scientifically this is proven, so it goes to the world wide level. நேற்று தான் அதுக்கு உத்தரவு கொடுத்திருக்காங்க WHO. நம்ம இந்தியா இந்த மலர் மருத்துவம் உலக அளவுல போகிறதுக்கான முதல் ஸ்டெப் நான் சொல்றது WHO admitted. Why admitted? We have signed the treaty of மெடிக்கல்ல MDR CDSCO அப்படின்ற WHO sign பண்ணோம் லாஸ்ட் இயர். அதுல இருந்து நம்மளும் உலக அளவுல உயர்ந்து நிக்கிறோம். இந்த மலர் மருத்துவம் can go to Hyderabad AYUSH group of hospital, அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதுவும் ப்ரூவ் ஆகும். இதை வச்சு தீசிஸ் எழுத முடியும், PhD பண்ண முடியும், ரிசர்ச் பண்ண முடியும். இதனுடைய பயன் உலக அளவுல கிடைக்கிறதுக்கான ஒரு படிக்கட்டு உங்களுக்கு திறந்திருக்கிறது. அதை தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. தக்க சஜஸ்டோட சொல்லிட்டு இன்னைக்கு உங்க முன்னாடி எல்லாம் நின்று பேசக்கூடிய இந்த வாய்ப்பை அந்த இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். மீண்டும் சந்திப்போம், நிறைய செய்வோம். கொடுப்பது போல் சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லை. இறைவன் எங்கிருக்கிறான்? கொடுப்பவர் கைகளுக்கும் வாங்குபவர் கைகளுக்கும் நடுவில் நின்று இறைவன் சிரிக்கிறான். நான் வாங்குவதிலையும் சிறந்தவன் இல்லை, கொடுப்பவன் சிறந்தவன் இல்லை. திருப்பி பார்த்தா கொடுத்தவன் வாங்குபவனை பார்த்தால் வாங்குபவன் கொடுத்தவனுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறான் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.